புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். நான் அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை. இன்றைய தினம் வந்து தமிழக அரசு கடை வைத்திருக்கிற அனைத்து வியாபாரிகளும் சாலைகள் தான் வியாபாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு கொடுக்கணும் தமிழக அரசு அப்படின்ற ஒரு கோரிக்கையை மதிப்பிற்குரிய முதல்வர்களுக்கு வச்சு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் தொடங்கியிருக்கோம். உங்க எல்லாருக்குமே தெரியும், கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறம் தமிழகம் முழுவதும் நடைபாதை கடைகள்ல வியாபாரிகள் அதிகரித்திருக்காங்க. உடனே எல்லாருக்கும் ஒரு துணை கேள்வி எழும்போம், ஏதோ கஷ்டப்படுறவங்க தான் பிளாட்ஃபார்ம்ல கடை வச்சிருக்காங்க, அவங்களும் கூட இந்த வியாபாரிகள் வந்து வியாபாரம் செய்ய விட மாட்டேங்கிறாங்க, ஏன் மனித தன்மை எடுத்து இது போன்று நடந்திருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வியை தான் ஊடகங்கள்லயும் சமூக வலைதளங்கள்லயும் அந்த ஒரு கேள்வி எழுப்போம். அது ஒரு மோசமான கேள்வி. இதை நீங்க உன்னிப்பா கவனிச்சிருந்தா இதோட சாராம்சம் வந்து உங்களுக்கு தெரியும். ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி வந்து சாலையோர வியாபாரம்னா ஒரு சின்ன சின்ன பாட்டிக்கு வந்து கூறு கட்டி வித்துட்டு இருப்பாங்க. ஒரு தள்ளுவண்டி கடைனா ஒரு சின்ன தள்ளுவண்டி கடை இருக்கும். ஒரு சாப்பாடு கடைனா அந்த தள்ளுவண்டி கடையில ஒரு சின்ன ஒரு தோசை கல்லும் ஒரு இட்லி குண்டானம் மட்டும் வச்சிருந்தா நடைபாதையில வியாபாரிகள் இருந்தது. அது வரைக்கும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இந்த சமுதாயத்துல அனைவரும் பிழைக்கணுன்ற ஒரு விஷயம் கண்டிப்பா இருக்கு. அதனால நாங்க எதுவுமே அதை அப்போஸ் பண்ணது கிடையாது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எப்படி ஒரு மோசமான கலாச்சாரம் இருக்குன்னா, ஒரு மினி மளிகை கடையே சாலையோரங்கள் இருக்கும். காய்கறி கடைனா கடையில கூட அவ்வளவு வணிகம் செய்ய முடியாது. ஒரு இருபது முப்பது மூட்டை வெங்காயத்தை கொட்டி வச்சிருப்பாங்க, ஒரு பத்து இருபது பெட்டி தக்காளியை கொட்டி வச்சிருப்பாங்க. ஹோட்டல்லாம் பாத்தீங்கன்னா நவநாகரிக ஹோட்டல்ல என்ன கிடைக்குதோ அது சாலையோரங்கள்ல கிடைக்கும். சாலை ஓரங்கள்ல பர்மனண்டா அந்த பரோட்டாக்கள்லாம் பார்த்து பெரிய பரோட்டாக்கள் போட்டுட்டு இருக்கிற ஹோட்டலுக்கு நடக்கிறது அத்தனையுமே அந்த சாலையோர கடை இருக்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கு. அப்போ இது சாலையோர வணிகமா? ஒரு கடைகள் நடக்கிறதோட அதிகபட்ச வியாபாரத்தை அவங்க நடத்துறாங்க. கடைகளுக்கான வாடகை அவங்களுக்கு கிடையாது, கரண்ட் பில் அவங்களுக்கு கிடையாது, தொழில் வரி அவங்களுக்கு கிடையாது. நம்ம கேட்டு கேட்டு போட்டோம்னா நம்மளோட ஆளுமை அவங்க இருக்காங்க. நாங்க கவுன்சிலர்களுக்கும் காவல்துறைக்கும் லஞ்சம் கொடுத்து தான் இதை நடத்துறோம், உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேள்வி தைரியமா வெளியே கேட்கறாங்க. ஏன்னா உங்களுக்கு கூட தெரியும், போன வாரத்துல சூளைமேட்ல ஒரு கடை பிரச்சனை நடந்திருக்கும். ஊடகங்களை கூட அந்த செய்தி வெளியே வந்தது. அந்த சூளைமேடு கவுன்சிலர் வந்து லஞ்சம் கேட்டு நடத்தாதனால அந்த கடையை அடைச்சு உடைச்சிட்டாங்க அப்படின்னு ஊடகங்கள்ல ஒரு பெரிய அளவு ஒரு செய்தி வெளியில வந்தது. அந்த செய்தியை நாங்களும் விசாரிச்சோம். அந்த விஷயத்துல கவுன்சிலர் மேல தப்பே கிடையாது. ஒரு நடைபாதை கடையில கடை நடத்துற ஒருத்தர் கவுன்சிலரை குற்றம் சாட்டுறாரு, நீங்க லஞ்சம் வாங்குறீங்க, காவல்துறை குற்றம் சாட்டுறாரு. அப்போ அரசு இதை முறைப்படுத்தணுமா வேணாமா? இது கெட்ட பேர் யாருக்கு? அரசுக்கு தானே. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அரசு தெரியும். அந்த கடையை நீங்க பார்த்தாலே தெரியும், அவ்வளவு பெரிய தோசைக்கல்ல வந்து ரோட்ல போட்டு நடத்துறாரு. அது வந்து ஒரு மினி ஹோட்டல்ல சாலையில நடத்துறாரு. அப்ப அதை அப்புறப்படுத்த சொல்லி கோரிக்கை வைக்கும் போது கவுன்சிலரை குற்றம் சாட்டுறாரு. இது அந்த சூளைமேட்ல மட்டும் இல்ல, தமிழகம் முழுவதும் இருந்த நிலை. ஒட்டுமொத்த ரவுடிகள் வியாபாரிகள் ஆனது போல நடைபாதையை ஆக்கிரமித்து கடையை நடத்துறாங்க. அப்ப இதுக்கு தீர்வு என்ன?
காலையில ஒரு பதினொரு மணிக்கு கோயம்பேடுல போய் ஒட்டு மொத்தமா மிச்சம் இருக்க காய்கறிலாம் வாங்கி பர்மனன்ட் ஸ்ட்ரக்சர் அடிச்சு மூட்டை மூட்டையா வணிகம் செய்யறாங்க. கடைக்காரனால அந்த விலைக்கு கொடுக்க முடியல. ஏன்னா அவனுக்கு வந்து ஏகப்பட்ட வரிகள் இருக்கு, ஏகப்பட்ட செலவுகள் இருக்கு. ஏற்கனவே ஒரு புறம் கார்பரேட்களால, அம்பானிகளால, அதானிகளால, அமேசான் பிளிப்கார்ட்களால அவங்க விலை குறைச்சு விற்கிறாங்கன்னா அதை தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கையை இந்த அரசு ஏத்துக்கல. இந்த அரசு தான் சொன்னது ஐம்பத்தி மூணு சதவீத வணிகத்தை கார்பரேட்கள் கைப்பற்றி கொண்டார்கள். இந்த அரசு தான் சொன்னது இந்த வருஷம் வந்து இருபது சதவீதம் மளிகை கடைகள் இங்க இல்லைன்னு. காரணம் என்ன? அப்ப அதுக்கு கேட்டா அதுக்கு என்ன சொல்றாங்க, அவங்க முறையா வணிகம் பண்றாங்க, அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியாது, இந்த அரசுகள் கார்பரேட் ஆதரவா இயங்கணும், நீங்க போய் சட்டசபையிலயோ நாடாளுமன்றத்துல போய் பேசுங்கன்றாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாரையும் ரோட்டுக்கு வர வச்சு இந்த மாதிரி வணிகத்தையும் அரசு தான் தூண்டுது. அவங்க வந்து ஒரு முறையான வணிகங்களே கிடையாது. கொரோனா காலத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு முறையற்ற வணிகம் வந்து இங்க நடக்குது. கேட்டா நாங்க அரசியல்வாதி ஆதரவோட இருக்கிறோம், எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது, தைரியமா பேசுறாங்க. அப்ப அதுக்கு தீர்வு தான் என்ன? இப்போ இந்த சூரியமேல நடந்த சம்பவத்துக்கு அரசு தீர்வு கண்டுருமா? அந்த கடையை மறுபடியும் நேற்று போட்டாங்க. ஒரு சாதாரண ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறவரு, ஒரு முறையற்ற வணிகம் செய்யறவரு, முறையாக எந்தவித சர்டிபிகேட்டும் இல்லாத ஒரு பிளாட்ஃபார்ம் கடைக்காரரு ஒரு கவுன்சிலர் குற்றம் சாட்டிட்டு அந்த கடையை அவரால் நடத்த முடிகிறது. அப்ப அதிகாரிகள் எங்க போனீங்க? நேற்று நீங்க எல்லாம் பாத்தீங்க, அனகாபுத்தூர் பட்டு மாங்கெல்லாம் கடையோட ஸ்ட்ரக்சர் எல்லாம் எடுத்தாங்க. அதாவது கடையில கொஞ்சோண்டு அந்த மேற்கூரை வெளில வந்தோடனே அந்த அதிகாரி சேரெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறாரு. அவர் ஹீரோயிஸை பார்த்துருப்பீங்க. ஏன் அவர் பிளாட்ஃபார்ம் கடை எங்க போனாரு? அவ்வளவு பெரிய கடைகள்லாம் வச்சு அப்பா அங்க அதிகாரி தூங்க போனாரா? நாங்க போறது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணி அங்க இருக்க கடைகள்லாம் எடுத்தோம். மீண்டும் அந்த கடைகள் அங்க வந்துருச்சு. பள்ளிக்கரணை போனீங்கன்னா ஐநூறு கடை வரிசையா இருக்கும். அவர்களை நாங்கள் குற்றம் சொல்லவில்லை. அவர்களில் உண்மையா யார் ஏழ்மையா இருக்காங்களோ அவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு அரசு ஒதுக்கி கொடுக்கணும். இல்லைன்னா பிரச்சனை அதிகமாக அப்புறம் என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. இங்க அதிகாரிகள் எங்க போறீங்க? ஓப்பனா குற்றம். மாங்காட்டுல இருக்க பிளாட்ஃபார்ம் கடைகளை எடுத்துட்டு வரா. நேற்று அனகாபுத்தூர்ல காலங்காலமா, அதாவது காசா கிராண்டை தவிர மீதி எல்லா வீடுகளையும் இடிச்சிட்டாங்க. நீங்க பார்த்தா தெரியும், காசா கிராண்டை மட்டும் விட்டாங்க, மீதி அனைத்து கடைகளையும் எடுத்துட்டாங்க. அங்க உங்க வீரத்தை காட்ட அதிகாரிகள் கார்பரேட் செய்த தவறுகளையும் இந்த நடைபாதையில இந்த மாதிரி மொத்த வியாபாரம், மீண்டும் மீண்டும் சொல்றேன், மொத்த வியாபாரம் மொத்த வியாபாரம் அழுத்தி சொல்றதுக்கு காரணம் அதுதான். செய்பவர்களே உங்களால் தண்டித்து விட முடியுமா? அப்போ நீங்க உங்ககிட்ட காசு வாங்குறீங்களா? காசு வாங்குறீங்கன்னு பகிரங்கமா நான் குற்றம் சாட்டுறேன். முதல்வர் தலையிட்டு உங்க ஆட்சிக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுன்னா நீங்க கட்டுப்படுத்தி தான் ஆகணும். இல்லைன்னா இந்த அரசு ரவுடிகளுக்கும் கார்பரேட்டுகளுக்குமான அரசா தான் இது இருக்கும். சின்ன சின்ன வியாபாரிகள் இந்த மைண்டிங் மைண்டுகள்லாம் எங்க போவாங்க? அந்த கேள்விக்கு விடை கேட்டுதான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சிருக்கேன். மதிப்பிற்குரிய ஊடக நண்பர்கள் இந்த செய்தியை முதல்ல கொண்டு போங்க. இந்த அரசு மக்களுக்கான அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநகராட்சி உறுப்பினர்களை மீறி யாரும் எதுவும் செய்ய முடியாது, நடைபாதையை ஆக்கிரமிக்க முடியாது. இருக்கிறதே ரோடு இவ்வளவுதான் இருக்கு, அதை மெட்ரோ ட்ரெயின்ல இன்னும் சுருங்கி போச்சு. ஏற்கனவே வியாபாரம் குறைஞ்சிச்சு, இதுல இவர் பிளாட்ஃபார்ம் கடைகள் வேற, மொத்த பிளாட்ஃபார்ம் கடைகள். அப்போ ஊடகங்கள்லாம் இதை பார்த்து என்ன பண்றீங்கன்னு எங்களுக்கு தெரியல. இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க, அதிகாரிகள்கிட்ட சேருங்க, வியாபாரிகளை குற்றம் சொல்லாதீர்கள். அதை தாண்டி அடுத்த கட்டமா இன்னைக்கு வியாபாரம் குறைஞ்சனால வியாபாரிகளுக்கு இது வந்து ரெண்டு பிசினஸ் தான் கொஞ்சம் உயிர்ப்போடு இருக்கு. ஒண்ணு வந்து இந்த கைலாங்கடை பழைய இரும்பு பொருட்கடை, இன்னொன்னு வந்து இந்த ரியல் எஸ்டேட். இன்னைக்கு உங்களுக்கு எல்லாமே தெரியும், இருக்கிற மளிகை கடைகள் அத்தனை பேரும் தங்களால் முடிந்த அளவு இந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை செய்யறாங்க. சரி, அப்ப அந்த வணிகத்துக்காவது அரசு ஆதரவு கொடுக்குறதுனா இல்ல. அந்த தரகு தொழிலை ஒரு தொழிலாகவே அரசு அங்கீகரிக்க மாட்டேன்றாங்க. அதனால அந்த தொழிலை ஒரு வணிகமாக அங்கீகரித்து அவர்களை வணிக நல வாரியத்தில் சேர்க்கணுன்ற ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். அதே போல அந்த இந்த கொடுக்கல் வாங்கல அந்த தொழில் உங்களுக்கு எல்லாமே தெரியும், பேசுற வரைக்கும் எல்லாமே கரெக்டா இருப்பாங்க, அந்த பர்சன்டேஜ் எல்லாம் பேசிடுவாங்க. அந்த பர்சன்டேஜ் முந்தி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது யாருமே உரிய கமிஷன் தொகையை தர மாட்டாங்க. அதனால முன் அட்வான்ஸ் கொடுக்கும் போது அவர்களுக்கு புரோக்கருக்கான கமிஷனையும் அந்த ஒப்பந்தத்துல பதிய வைக்கணும் என்ற உத்தரவு அரசு கொடுக்கணும். அதே போல கிரயம் நடக்கும் போது முறைப்படியா அந்த கமிஷன் அவர்களுக்கு போய் சேர்ந்து விட்டதா அப்படின்ற உறுதி செய்திருக்கவே அந்த கிரயத்தை பதிவு பண்ற கோரி அரசு வச்சிருக்காங்க. இன்னைக்கு வேற வழி இல்லை, அதை தான் பண்றாங்க. இன்னைக்கு நூத்துக்கு எண்பது கடைக்காரர்கள் வாழ்வதற்கு வேறு வழி இல்லாமல் இவர்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை தான் பண்றாங்க. அரசு அவர்களை பாதுகாத்து, ஏன்னா புரோக்கர் என்ற ஒரு இழி சொல்லுதான் மக்கள் மனசுல இருக்கு, அதை ஒரு வணிகமாக அங்கீகரித்து அதையும் செய்யணுன்ற ஒரு கோரிக்கை வச்சிருக்கேன். அடுத்து பழைய இரும்பு பொருட்களை இந்த நாட்டை சுத்தம் பண்றதுல அரசு எந்த அளவுக்கு பயன்பெறுதோ பயன்பாட்டுக்கு வருதோ அதே அளவுக்கு நாங்க ஒரு மிகப்பெரிய விஷயத்தை செய்யறோம். ஏன்னா பழைய இரும்பா இருக்கட்டும், பழைய பேப்பர்களா இருக்கட்டும், அதை முறைப்படி வாங்கி அந்தந்த நிறுவனங்கள் கொண்டு சேர்க்கிற ஒரு மிகப்பெரிய வேலையை நம்ம செய்யறோம். ஆனா அது முறையா அவங்களை கவனிக்கப்படுதா? எந்த அரசியல் கட்சி மீட்டிங் நடந்தாலும் அவங்ககிட்ட தான் போய் டொனேஷன் கேட்கறது. நீ டொனேஷன் கொடு, இல்லைன்னா எடுத்துருவாங்க. ஏன்னா காலகாலமா நீங்க மாதம் மாதம் ஏதாவது ஒரு வீடியோ வந்துடும், ஏதாவது ஒரு கவுன்சில் போய் அங்க சண்டை போட்டுட்டு இருப்பாரு, ஓகேங்களா? இல்லைன்னா கடையை எடுத்துருவாரு. அப்போ இதை ஒழுங்குபடுத்தணும். எங்க வேற தொழில் இல்லை, அப்போ நாங்க செய்யற தொழிலுக்காக ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். தங்கத்துக்கு மூணு பர்சன்ட் தான் ஜிஎஸ்டி, நல்லா தெரிஞ்சுங்க. தங்கத்துக்கே ஒரு கிராம் ஒன்பதாயிரம் விற்கக்கூடிய தங்கத்துக்கே மூணு பர்சன்ட் தான் ஜிஎஸ்டி. ஆனா பழைய பேப்பருக்கு அஞ்சு பர்சன்ட், பழைய இரும்பு வெத்தலைக்கெல்லாம் பதினெட்டு பர்சன்ட். அப்ப அரசாங்கம் எதை நோக்கி போகுது? ஒரு முறையா வணிகம் செய்யணும்னு நினைக்கிற எங்களுக்கு அது போன்ற ஒரு இந்த நாட்டை சுத்தப்படுத்தி அதை முறைப்படுத்த வேண்டும் இந்த பழைய வியாபாரம் செய்யறவங்களுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி விதிக்கிற இந்த அரசு குழு குழு ஏசி ரூம்ல தங்கம் வாங்குற பணக்காரர்களுக்கு மூணு பர்சன்ட் தான் ஜிஎஸ்டி விதிக்குது. அதனால இந்த எல்லா விஷயங்களுக்கும் ஒரு மூணு பர்சன்ட் தான் ஜிஎஸ்டி விதிக்கணும் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம். அடுத்தது இந்த வருமான வரித்துறையினர் நீங்க பாத்தீங்கன்னா பறக்கும் பறவை அங்கங்க இந்த ஜீப் போட்டு நிற்பாங்க. அவங்களோட முக்கியமான தொழில் என்ன தெரியுமா? இந்த ஸ்கிராப் எதுக்கு போற வாங்கினாலும் பிடிக்கிறது. ஏன் பில் இல்லாம போற, ஏன் பில் இல்லாம போற? ஒரு சின்ன கையில கடைக்காரர் எப்படிங்க ஜிஎஸ்டி எடுப்பான்? ஒரு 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 டாடா ஏஸ் எடுத்துட்டு வரான், ஒரு இருநூத்தி ஐம்பது கிலோ ஒரு அரை டன்னா எடுத்துட்டு வரான். அவனை இவங்க ஹீரோ மாதிரி அப்படியே துரத்தி போய் பிடிச்சி அவனுக்கு ஒரு அஞ்சாயிரம் ஃபைன் போடுது. அந்த வண்டி எடுத்துட்டு வந்தாலும் ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். பெரிய பெரிய முதலீடுலாம் விட்டுறது. இது விட்டுட்டு இந்த சின்ன கையில கடைக்காரன் போய் பிடிக்கிறது. எப்படி அவன் ஜிஎஸ்டி கட்டுவான்? அவன் எப்படி ஒரு இவே பில் போடுவான்? இப்போ ஒரு வீட்டுல இருந்து நம்ம பழைய பொருட்களை எடுத்தாங்கன்னா வீட்டுக்காரங்க நமக்கு பில் தருவாங்களா?
ஒரு பழைய பில்டிங்கை உடைக்கிறாங்க, அங்க இருந்து எடுத்தா அவர்களுக்கு கொடுப்பாங்களா பில்லு? அப்போ இதெல்லாம் யோசிக்காம அவர்கள் பண்றது இல்லை. அந்த வருமான வரித்துறை அவங்களுக்கு ஒரு ஆளை செட் பண்ணிக்கிறது. இவரு அங்க அந்த மரத்தடியில ஜீப்பை ஓரமா போட்டு ஜாலியா படுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு பேரை போட்டு அவங்க டூ வீலர் போய் பிடிக்கிறது. ஓகேங்களா? இதுக்கெல்லாம் யார் மணி கட்டுறது? அரசு தான் மணி கட்டணும். இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இது எல்லாமே வெளியே சொல்ல பயந்து ஏன்னா மீண்டும் தொழில் செய்யணும். ஏன்னா நீங்க அரசு என்ன நினைக்குது, தவறு நடந்தாலும் அந்த தவறு நடக்காத மாதிரி தான் காட்டணும்னு நினைக்கிறாங்க. சரிங்களா? இந்த காவல்துறையினர் வந்து இந்த ஸ்பாட் ஃபைன் எவ்வளவு பிரச்சனை வந்து இன்னைக்கு தான் மதிப்பு கமிஷன் அருண் வந்து ஒரு உத்தரவே போட்டிருக்காரு. எத்தனை வருஷம் கழிச்சு காலங்காலமா அத்தனை பேரையும் கஷ்டப்படுத்தி காவல்துறை அங்கங்க கும்பல் கும்பலா நின்று இவ்வளவு கதறதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயத்தை மதிப்பு இது போகணும்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு இப்படி ஒரு உத்தரவு போட்டீங்களோ அதே உத்தரவை அனைத்து விஷயங்களும் கொஞ்சம் தயவு செஞ்சு போடுங்க. அப்படி இல்லைன்னா நாங்க சாலையில உட்கார்ந்துதான் வியாபாரம் பண்ணுவோம். இதை ஒரு எச்சரிக்கையா நான் அரசு சொல்றேன். இதை ஒரு மாதத்துக்குள்ள இதுக்கு தீர்வு காணவில்லை என்றால் வணிகர்கள் கடையை மூடிட்டு நாங்க சாலையில உட்கார்ந்து வியாபாரம் பண்ணுவோம் என்கிற ஒரு எச்சரிக்கை தமிழக அரசுக்கு விடுக்கிறோம். கண்டிப்பா எங்கள் கோரிக்கை ஊட்டியில இருக்க ஜாலியா ஓய்வு எடுத்திருக்க முதல்வர், ஏன்னா அவர் கஷ்டப்படுறாரு, அவர் நாங்க கஷ்டப்படுத்துறதில்ல, ஊட்டியில இருக்கட்டும். ஊட்டியில இருந்து வந்ததுக்கு அப்புறம் முதல் முதல் இந்த ஒரு கோரிக்கையை எடுத்து முதல்வர் அவர்கள் எங்களுக்கு செவிசாய்ப்பார்கள் என்று நம்புறோம். இல்லை என்றால் வருகின்ற தேர்தல் ஒரு ஒரு மிக மோசமான தேர்தலாக தான் அனைவருக்கும் அமையும். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.